ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Raji Amma Samayalல பூண்டு பொடி சாதம் செய்ய போகிறேங்க. இந்த பூண்டு பொடி சாதம் வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு கட்டு சாதம். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ பூண்டு பொடி சாதத்துக்கு பொடி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேங்க. இந்த மிக்சி ஜாரில் இந்த பாருங்க 50 கிராம் உளுந்து சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 50 கிராம் கடலப்பருப்பும் சேர்த்துக்கிறேங்க. 50 கிராம் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன், 50 கிராம் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். அது கூடயே 5 வரமிளகாவும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த பாருங்கள், மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். உளுந்தம்பருப்பும் கடலப்பருப்பும் 1க்கு 2 அப்படி உடஞ்சிருக்கணும். இப்போ தான் சாதத்தில் போட்டு கிளறும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக சாதம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் இந்த காப்படி உலக்கில் ஒரு காப்படி உலக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. இப்போ இது வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற கர்நாடகா பொன்னி தாங்க. இப்போ இந்த பொன்னி அரிசியில் தான் நான் இப்போ கட்டு சாதம் செய்ய போகிறேன். இப்போ பூண்டு பொடி சாதம் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ கடாயை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடாய் சூடாகிடுச்சுங்க. இப்போ அதில் சாதம் தாளிக்கிறதுக்கு அளவுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் நான் வந்து 4 டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் சூடாகிடுச்சுங்க. இப்போ அதில் 2 டேபிள் ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அதில் 5 வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அதில் 10 பூண்டு பல்லு நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்றேங்க. பூண்டு இப்போ நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். பூண்டு வதங்கிருச்சுங்க. இப்போ அதில் 2 டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை எள்ளு சேர்த்து அதையும் வதக்கி விட்றேன். வதங்கட்டும். அது கூட 2 ஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளையும் சேர்த்து வதக்கி விட்றேங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இந்த சாதத்துக்கு கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா அதிகமாக தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் சாதம் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். கருவேப்பிலையும் வதங்கட்டும். இப்போ இந்த கருவேப்பிலை வதங்கிட்டு இருக்கும்போதே சாதத்துக்கு தேவையான 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. 1.5 ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உப்புத்தூள் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சி வச்ச இந்த கடலப்பருப்பு உளுந்து பவுடரை இப்போ இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்றேன். நல்லா வதங்கட்டும். இப்போ இதை அப்படியே சேர்த்த கையோடு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு. சாதத்தோடு போட்டு கிளறிட வேண்டியதாங்க. இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தில் பூண்டு பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாதத்தோடு கிளறிக்கணும். ஏன்னா ஃபுல்லாக போட்டு கிளறிடக்கூடாது. அப்போ தான் சாதத்தில் எல்லா இடத்துலையும் அப்ளை வரும்.
இந்த நல்லெண்ணெயோடு சேர்ந்து வறுபட்ட உளுந்து, கடலைப்பருப்பு, பூண்டோட வாசனை அப்படியே கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. சாதம் பிரமாதமாக வந்திருக்கு. எல்லா சாதத்தையும் சேர்த்து நல்லா கிளறி முடித்தாச்சு. அருமையாக ரெடி ஆச்சுங்க பூண்டு பொடி சாதம். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பிரமாதமாக வந்திருக்கு. சாதமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ புழு புழுன்னு அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த பூண்டு பொடி சாதத்தை எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ராஜி அம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராஜியம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.